தண்ணிக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? மா. மாண்டா என்ன? தண்ணி. மா, மீம், அலிஃப், ஹம்சா. ஏன் ஏன் தண்ணிக்கு மாண்டு சொல்ற? ஏன்? தண்ணிடைய தண்ணியோட கலர் என்ன தெரியா? தண்ணியோட கலர் தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய டேஸ்ட் என்ன தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய வாசம் என்ன தெரியுமா? தெரியாது. நிறம், மனம், சுவை, இது மூணும் தெரியாது. படைச்சவனுக்கு தான் சொல்லலாம். அதனால தண்ணிக்கு பேரு மா. தண்ணிக்கு பேர் என்ன? மா. தண்ணி இவ்வளோ குடிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் குடிக்கிறோம், குளிக்கிறோம், டாய்லெட் போறோம், உதவி செய்யறோம். அந்த தண்ணிய கூட விளங்கப்படுத்த எங்களுக்கு வக்கில்லை. இதான் எங்கட அறிவு, இதான் எங்கட அறிவு. எங்கட அறிவெல்லாம் அறிவு இல்ல, அல்லாஹ்ட அறிவு தான் அறிவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவு தான் அறிவு. குடிக்கிற தண்ணிக்கு விளக்கம் சொல்லல எங்களுக்கு, அதுல கலர் தெரியாது. உலகத்துல எவ்வளவு கலரை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தண்ணிக்கு மூணு கலரை சொல்லி இருக்கணும். கலர் இல்லாட்டி தான் அதுக்கு தண்ணி. எவ்வளவு டேஸ்ட கண்டுபிடிச்சிட்டான். அப்ப தண்ணிக்கு ஒரு டேஸ்ட சொல்லணுமே. டேஸ்ட் இல்லாட்டி தான் அது தண்ணி. எவ்வளோ வாசம், சுப்ஹானல்லாஹ், லட்சக்கணக்கான வாசம்.